நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போகிறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வி ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
இப்போ ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர் வந்து ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு. அதாவது இந்த கோரிக்கை வந்து உண்மையாகவே ஒரு தேவையுள்ள கோரிக்கை தானா? ஏன்னா இப்போ திமுக ஜெயிச்சதுமே வந்து இவிஎம் மிஷின் மூலமாக ஜெயிச்சாங்க. அப்போ வந்து நம்ம வந்து குற்றச்சாட்ட முடியாது இல்லையா? ஸோ வாக்குச்சீட்டு முறை என்பது தேவையுள்ள விஷயம் தானா? அவர் ஏன் அந்த மாதிரி கோரிக்கை வைக்கணும்?
இந்த இடத்துல ஒரு கருத்தை பதிவு செய்கிறேன். அதாவது திமுக வெற்றி பெற்று இருக்கிறது. ஏறக்குறைய வந்து தமிழகத்தில் நாடாளுமன்ற நாடாளுமன்ற போட்டியில் கடந்த நாடாளுமன்றத்தில் பல்வேறு குறிப்பாக தமிழகம் முழுவதுமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆக அந்த அடிப்படையிலே வந்து நீ அது இவிஎம் மிஷின் மூலமாக வெற்றி பெற்றார்களா என்கின்ற கேள்வியை முன்வைக்கிறீர்கள். அதற்கு அந்த கேள்விக்கு நான் அந்த இடத்துல பதில் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லா பேருமே உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் அனைவருமே ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள், ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள். ஆனால் எழுச்சித்தலைவர் திருமா அவர்கள் மட்டும்தான் ஒரு மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். ஆக அப்படி வெற்றி பெற்றிருந்தால் அதிக மக்கள் வாழக்கூடிய, குறிப்பாக வந்து ஒடுக்கப்பட்ட மார்ஜினலைஸ் பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொகுதி சிதம்பரம் தொகுதி. அப்படி இருந்திருந்தால் அவரும் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். திட்டமிட்டே சனாதனவாதிகள் தோற்பதற்காக பல்வேறு இடத்துல மிஷின்கள் வைத்திருக்கலாம். ஆக அதன் அடிப்படையிலே அந்த மக்கள் அதிகமான வாக்குகள் அளித்தனுடைய விளைவாக வந்து தலைவர் மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் உண்மையிலே ஆராய்ச்சி பண்ணி அந்த மிஷினெல்லாம் இன்றைக்கு ஆய்வு செய்தோம் என்றால் கண்டிப்பாக ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் திருமா வெற்றி வெற்றி பெற்றிருப்பார். ஆக அண்ணன் திருமாவுக்கு வைத்த குறியை போல ஏன் இந்தியா முழுவதும் வைக்க மாட்டார்கள் என்கின்ற கேள்வி இந்த இடத்துல பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த கேள்விக்கு. அதே நேரத்திலே அண்ணன் திருமா வைத்திருக்கிறார் இன்னொரு கோரிக்கை வந்து வாக்குச்சீட்டு முறை வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இந்த கோரிக்கை இன்றைக்கு இது தேவையான ஒரு கோரிக்கை. இந்த இவிஎம் என்று சொல்லக்கூடிய இந்த மிஷினை கண்டுபிடித்தவர்கள் கூட அதில் அவர்கள் வந்து இந்த மிஷினை பயன்படுத்தி தேர்தல் நடக்கவில்லை. ஆனால் அங்கெல்லாம் வாக்குச்சீட்டு முறை தான் பயன்படுத்தப்படுகிறது. உலகத்திலே வளர்ந்த நாடுகள் சொல்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளை சொல்கிறோம், வளர்ச்சியை அடையாமல் இருக்கிற நாடுகளை சொல்கிறோம். ஆனால் இந்தியா என்பது வந்து வளர்ந்த நாடு அல்ல, வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. இது வந்து ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி, இது வந்து என்னது டெவலப்டு கண்ட்ரி கிடையாது. ஆனால் டெவலப்டா இருக்கக்கூடிய நாடுகள், வல்லரசு நாடுகள், அமெரிக்கா ஏகா அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தை சொல்லி சொல்லுகிறோம், கேபிட்டலிசம் நாடு என்று சொல்லுகிறோம். அந்த நாடுகள் கூட வாக்குச்சீட்டு முறையில் தான் தேர்தல் பின்பற்றுகிறார்கள். ஜப்பானிலே வாக்குச்சீட்டு முறை பின்பற்றப்படுகிறார்கள். லண்டனிலே வாக்குச்சீட்டு, இந்த பிரிட்டிஷ் நம்மை இந்த மண்ணை ஆண்டது, வல்லரசு நாடுகளாக இருக்கிறது, அங்கேயும் வாக்குச்சீட்டு முறை தான் பின்பற்றப்படுகிறது. அதே போல் கனடா போன்ற நாடுகள் வாக்குச்சீட்டு முறை பின்பற்றப்படுகிறது. ஆக வல்லரசு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளே வாக்குச்சீட்டு முறை பின்பற்றப்படுகிறது என்றால் வளர்ந்த நாடுக்கு, வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுக்கு ஏன் இந்த வாக்குச்சீட்டு முறை பின்பற்றக்கூடாது? ஏனென்றால் இந்த இவிஎம் மூலமாக, எலக்ட்ரிக் மிஷின் மூலமாக கண்டிப்பாக வந்து ஃபோர்ஜரி பண்ண முடியும், ஹேக் செய்ய முடியும். எந்த பட்டனை அழு அமுக்கினாலும் அது எந்த சின்னத்தை அந்த சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ணுகிறார்களோ அதிலே பட்டனிலே அந்த சின்னத்திலே வாக்கு விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மொபைல் போனிலே நாம் இயக்க முடிகிறது, அதே மாதிரி செல்போனில் இயக்க முடிகிறது, டிவியில் இன்னைக்கு இருக்கிற எல்இடி டிவியிலே இயக்க முடிகிறது, கம்ப்யூட்டரில் இயக்க முடிகிறது. ஒரு பட்டனை அமுக்கினாலே ஆட்டோமேட்டிக்கே வருகிறது, நம்ம பார்த்து சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுகிறோம். ஆக இது எல்லாம் சாத்தியமாகிறது. ஹேக் பண்ணி பணத்தை திருடுகிறான், பேங்கிலே கொள்ளையடிக்கிறான், இதையெல்லாம் சாத்தியம் என்றால் இந்த இவிஎம் மூலமாக, அதாவது த இவிஎம் மூலமாக எந்த பட்டனை அமுக்கினாலும் ஒரு சின்னத்திலே வாக்கு சென்று ஆட்டோமேட்டிக்காக வந்து அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக வைத்து விடுவார்கள். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது மாறிவிடும். உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். யூடியூப்ல நம்ம ஒரு அப்லோடு பண்ணுகிறோம். இப்போ ஒரு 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 பேசிவிட்டு ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுகிறோம் என்றால் டயத்தை ஃபிக்ஸ் பண்ணுவோம், மாலை ஆறு மணி என்று. மாலை ஆறு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வந்து அப்லோட் ஆகிவிடும். இதை போல இந்த ஒரு செக் பண்ணி வச்சு ஒரு ஓட்டு, இந்த கட்சி இத்தனை ச இந்த ஓட்டு, இந்த கட்சி இத்தனை ஓட்டு, இந்த சின்னம் இத்தனை ஓட்டு என்று வரிசைப்படி வைத்துவிட்டு ஆறு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட்டா மாறிவிடும். ஏனென்றால் அந்த யூடியூப்லேயே மாறுகிற பொழுது ஏன் அந்த இவிஎம் மிஷினில் மாறாதா? ஆக அந்த அடிப்படையில் இந்த வாக்குச்சீட்டு முறை கொண்டு வந்தால் மட்டும்தான் அண்ணன் திருமா ஒரு மாநாடு அறிவிப்பு, அதுக்கான வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வெல்லும் ஜனநாயக மாநாடு. வெல்லும் ஜனநாயக மாநாடு என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெற வேண்டும், ஜனநாயக வெற்றி பெற வேண்டும். அப்ப ஜனநாயக வெற்றி பெற வேண்டும் என்றால் வாக்குச்சீட்டு முறை இருந்தால்தான் ஜனநாயக வெற்றி பெற முடியும். ஏனென்றால் இவிஎம் மூலமாக கூட இந்த ஆளுகின்ற பாசிஸ்டுகள் வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக அதை நாம் முதலில் அப்புறப்படுத்தினால் மட்டும்தான் ஜனநாயகத்தை வென்றெடுக்க முடியும் என்கின்ற கோரிக்கையில் இதை முன்வைத்திருக்கிறார். இந்த கோரிக்கை நடைமுறையில் சாத்தியமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்படி நம்ம பொத்தம் பொதுவாக சொல்லிட முடியாது ஒரு பக்கம். அதாவது இப்போ காங்கிரஸ் வந்து இப்போ ஜெயிச்சிருக்காங்க, பல இடங்கள்ல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க, இப்போ கர்நாடகாவில் ஜெயிச்சாங்க, இப்போ கூட இன்னொரு இடத்துல தெலுங்கானாவா தெலுங்கானா ஜெயிச்சிருக்காங்க நினைக்கிறேன்.
தெலுங்கானா.
ஆ அப்போ இந்த மாதிரிலாம் ஜெயிச்சிருக்காங்க இல்லையா? நம்ம பொத்தாம் பொதுவாக வந்து இவிஎம்னால தான் பிரச்சனைகள் வருதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதை எப்படி நீங்கள் வந்து அக்யூஸ் பண்ணுறீங்க?
ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவிஎம்ல எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இது சம்மந்தமாக என்னுடைய தம்பி வந்து எம்எஸ்சி பிஎட்டு எம்ஃபில் வரையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காரு. அவர் சாஃப்ட்வேரே கிரியேட் பண்ணுவார். இதை அவங்களுடைய சந்தேகம் இருந்தால் அதை மிஷினை கொண்டு வந்து இதை எப்படி சாத்தியப்பட சாத்தியப்பட வைக்க முடியும் என்பது அவரை வைத்து நிரூபிக்க என்னால் முடியும் நிரூபிக்க என்னால் முடியும் நிரூபிக்காமல் இதை நான் பேச பேசவில்லை. என்னுடைய தம்பி அதை சம்மந்தமாக படித்திருக்கிறார். நான் வேணும்னா நான் திருமாவிடம் போய் இதை எப்படி இதை ஆக்டிவேட் பண்ணலாம் என்பது எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடு என்று கூட என் தம்பி கேட்டார். அதற்கான வாய்ப்பு நம்ம இல்லா சூழல் இல்லை. அப்படி ஒரு சூழல் என்னிடம் கேட்டார்கள் என்றால், அரசு துறையை கேட்டாலும் கூட அதை என்னால் நிரூபிக்க முடியும். ஏனென்றால் இப்போ நம்ம இவிஎம் மிஷின் வந்து எப்படி இது எப்படி சர்க்கியூட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு அனுமானமாக நான் சொல்கிறேன். இந்த அதாவது வந்து இப்போ ஒரு தொகுதி இருக்குன்னா தொகுதியில் வந்து பார்த்தோம்னா அதாவது மெஜாரிட்டியாக வாழக்கூடிய ஒரு கட்சியில் வந்து இப்போ சிதம்பரம் தொகுதியை எடுத்துக்கிடுவோம். மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய காட்டு மன்னார்குடி இந்த பல்வேறு தொகுதிகளில் மெஜாரிட்டி அந்த மக்கள் இருப்பார்கள். அடர்த்தியாக இருக்கக்கூடிய கூடிய இடத்துல வந்து வாக்கு சதவீதம் கரெக்டாக பதிவாகிவிடும். இப்போ ஐயாயிரம் பேர் இருப்பாங்க விடுதலை சிறுத்தைகள் அந்த பகுதியில். ஒரு ஊரில் பார்த்தா ஆயிரம் பேர் இருப்பாங்க, வேற கட்சிக்காரங்க ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த ஆயிரம் ஓட்டு வந்து நமக்கு உழுகாத அளவுக்கு செய்து விடலாம். ஏனென்றால் அங்கே இவிஎம் மிஷின் வைத்து விட்டால் அங்கே கேட்க கேட்க ஆள் கிடையாது. அங்கே ஐயாயிரம் பேர் இருக்க சொல்றதான் அங்கே எடுப எடுபடும். அவர்கள் தான் அங்கே தலைவராக இருப்பார்கள், அவர்கள் தான் அந்த வாக்குச்சாவடியிலே கண்ட்ரோலில் வைத்திருப்பார்கள். என்னதே ப்ரொசீடிங் ஆஃபீஸர் இருந்தாலும், போலிங் ஆஃபீஸர் இருந்தாலும், போலிங் டு ஆஃபீஸர் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் கட்டமைப்பில் அவங்க தான் முன்னின்று முன்னின்று செய்வதால் ஆட்டோமேட்டிக்காக இவர்கள் ஓட்டு போடுகிறார்களா, ஓட்டு போடவில்லையா, இல்லை இவர்கள் ஓட்டு அவர்கள் போடுகிறார்களா, இப்படிலாம் பல்வேறு கட்ட சிக்கல் இருக்கிறது. உதாரணமாக வெள்ளலூர் நாடு என்று சொல்கிற மதுரையிலே அந்த அந்த பகுதியிலே பெரும் பெரும் பெரும்பாலான கிராமங்களில் கூட வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்று வரையும் ஓட்டு போட முடியாத சூழல் இருக்கு இருக்கிறது. வெள்ளலூர் நாடு என்று சொல்லக்கூடிய மேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் இருந்து தேர்தலில் வந்து அவர்கள் ஓட்டவே வேற போடுகிற மாதிரி சூழலாம் இருக்குது என்று என்னுடைய தம்பிகள் அடிக்கடி என்னுடைய சொல்லுவது உண்டு. இது சம்பந்தமாக நீங்கள் எப்பாவது ஒரு வீடியோ பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அந்த மாதிரி வந்து மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய அதே மாதிரி வந்து சாதி இந்துக்கள் சனாதனவாதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அந்த ஆயிரம் ஓட்டை ஈஸியாக களமாட முடியும். அங்கே இது போன்ற மிஷினை வைத்தால் வந்து யார் கேள்வி கேட்பது? ஏனென்றால் அங்கே மெஜாரிட்டியாக வாழக்கூடிய அந்த சமூகம். ஆக அவர்களுக்கு உண்மையிலேயே விடுதலை சிறுத்தைக்கு வாக்களித்திருந்த வாக்களித்தாலும் கூட ஆனால் அங்கே என்ன சொல்வார் என்றால் ஒருவேளை அந்த ஐயாமார்களுக்கு இவங்க வந்து ஒத்து இருப்பாங்க போல, அதனால அவருக்கு சொல் பேச்சுக்கிட்டு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே மன ரீதியாக உளவியல் ரீதியாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவர்கள், குறிப்பாக சிதம்பரம் தொகுதியாக இருக்கட்டும், தமிழ்நாடு முழுவதும் எழுச்சி தமிழர் நின்றார் என்றால் இந்த மார்ஜினலைஸ் பீப்புள் வந்து ஒரு நபர் கூட வேற எந்த கட்சிக்காரன் ஓட்டு போட மாட்டான். இதை நீங்க எழுதி வச்சுங்க. ஒடுக்க அண்ணன் திருமா வந்து இன்னைக்கு நாற்பது தொகுதி பாண்டிச்சேரி இருக்குது. அவர் எந்த தொகுதியில் என்றால் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் மார்ஜினலைஸ் பீப்புள் வந்து ஒரு ஓட்டு எந்த ஏடிஎம்கேல இருக்கலாம், டிஎம்கேல இருக்கலாம், ஏன் பிஜேபியில் இருக்கலாம், எந்த கட்சியில இருக்கலாம், அண்ணன் திருமா என்றால் திருமா தவிர எவனுக்குமே ஓட்டு போட மாட்டான். ஆக இதுதான் வந்து யதார்த்தம். இந்த உளவியல் இதுதான் அந்த மக்கள்கிட்ட இருக்கு. நமக்கு பிடிக்காது, ஆனாலும் இப்படி ஒரு உளவியல் இந்த இடத்துல மக்கள் மனசை வென்று இருக்கிறார் அண்ணன் திருமா. அப்படி இருந்து இது மாதிரி ஒரு ஐம்பது கிராமங்கள் ஏமாற்றி விட்டால் என்ன செய்ய முடியும்? ஐம்பதாவது ஐம்பதாயிரம் ஓட்டை களவாடி விட முடியும். மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஊர்கள் ஏறக்குறைய வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு இருநூறு பூத்துகள் வரும். அதே மாதிரி வந்து ஆறு சட்டமன்றம் இருக்கிற போது ஆயிரத்துக்கு மேற்பட்ட பூத்துகள் வரும். அப்ப அந்த ஆயிரத்துக்கு மேற்பட்ட இடத்துல மைனாரிட்டியாக வந்து ஐநூறு இடத்துல இருந்தால் ஐநூறு இடத்துல ஒரு ஒரு ஊருக்கு ஆயிரம் ஓட்டு வைத்துக் கொள்வோம், ஐநூறு ஓட்டு வைத்துக் கொள்வோம், ஒரு லட்சம் ஓட்டை களவாட முடியுமா? மிஷினை அங்கே வைத்து செய்ய முடியும் இல்லையா? ஆக அந்த அடிப்படையில் அண்ணன் திருமா வந்து வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் இது நடைமுறைக்கு சாத்தியமானால் மட்டும்தான் ஜனநாயகத்தை மீட்க முடியும், இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற முடியும் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.
ஒருவேளை இந்த இவிஎம் மிஷின் தான் மறுபடியும் நடைமுறைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வர எலெக்ஷன் வந்து அப்படி தான் வரப்போகுது. அப்போ ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அப்பயும் நீங்கள் இந்த பதில் இதே பதில் சொல்லுவீங்களா?
அதாவது வந்து இந்திய கூட்டணி வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய ஒரு இது இது எப்படி இது ஒரு அனுமானமாக சொல்கிறேன், எப்படி இது நடக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நூறு ஒரு இரநூறு மிஷின் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அஞ்சு மிஷின் ஒரு பத்து மிஷின் ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருபதாயிரம் ஓட்டுக்கிட்ட டிஃப்ரெண்ட்டில் அதை செக் பண்ண முடியும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே பண்ணிட முடியாது. அப்போ ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு நூறு இடத்துல மட்டும் அதை செக் பண்ணால் ஆயிரத்தி நூறு இடத்துல ஒழுங்காக நடக்கும். அந்த நூறு இடத்துல வந்து ஐயா ஐநூறு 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 ஓட்டு வர ஆட்டோமேட்டிக்காக வரும்போது வந்து அது ஐம்பதாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு கூடி கூட வந்துடும். அங்கே வெற்றி வாய்ப்பு அப்படின்னு வந்து எவ்வளோ அப்படின்றது பிஃபோராக வந்து கணிச்சிருவாங்க. இந்த ஓட் பேங்க்லேயே நம்ம வந்து பார்த்தோம்னா சென்செக்ஸ் எடுத்து இந்த மக்கள் பாப்புலேஷன் எடுப்போம், இது எத்தனை பர்சன்டேஜ் வரும், அவங்க எத்தனை பர்சன்ட் வரும், மிஞ்சி போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். அப்போ அந்த ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட்டை வந்துட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு இடங்கள்ல ஐம்பது இடத்துல வச்சா நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
ம்.
முடியாது. ஆனால் அப்படி வச்சும் கூட அந்த பத்தாயிரம் ஓட்டு அவன் லீட் பண்ணி வச்சிருந்தா அந்த இடத்துல வந்து ஒரு ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த மாக்கு அந்த மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா சமூக மக்களும் சேர்ந்து அந்த இடத்துல வந்து அதிகமான வாக்குகள் செலுத்துகிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து வெற்றி பெறுவார்கள். அப்போ அதிகமான வாக்குகள் பெற வேண்டும். இப்போ அண்ணனுடைய திருமா வெற்றி அப்படித்தான் நான் பார்க்கிறேன். சிதம்பரத்தில் அண்ணன் வந்து திருமா வெற்றி பெற்றது கூட வந்து அதிகமான பேர் வந்து சிறுபான்மை மக்களும் அதே மாதிரி கிறிஸ்தவ மக்களும் ஜனநாயக வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஜனநாயக சக்திகளும் அதே போல வந்து ஒரு மார்ஜினலைஸ் பீப்புள் சொல்லக்கூடிய இந்த மக்களும் ஒட்டுமொத்தமாக அதிகமான வாக்குகள் அளித்ததன் விளைவாக தான் அப்படி மிஷின் ஒருவேளை இருந்திருக்கலாம், இருந்தும் கூட அதை வீழ்த்தி வெல்ல முடிந்தது. இதுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
அவங்க டார்கெட் பண்ணதை வந்து அதையும் தாண்டி ஓட்டு விழுந்திருக்கு.
ஓட்டு ஓட்டுன்றது வந்து அதை அந்த கட்சிக்கு இவ்வளோ விழும் அப்படின்றத வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி இவருக்கு விழுகிற மூலமாக வந்து அந்த வெற்றி பெற்றிருப்பார் அப்படின்னு தான் பார்க்க முடியும் இந்த இடத்துல. இதை சிதம்பரம் தொகுதியை தான் நான் எடுத்துக்கிற முடியும்.
ம்.
ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையுமே ஒரு லட்சம் வாக்கு எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில். ஏன் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் துரை ரவிக்குமார் கூட உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு அவரும் பார்த்தோம்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே போய் எண்பதாயிரத்துக்கு மேலே போய் வெற்றி பெறுகிறார்.
ஆமா,
அண்ணன் திருமாவுக்கு மட்டும் இந்த சிக்கல்? சாதியவாதிகள் இருக்கிறார்களா? சிதம்பரம் தொகுதியிலே மிகப்பெரிய ஜனநாயக சக்திகள் இருக்கிறாங்க, சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறாங்க, அண்ணனுக்கு மிகப்பெரிய ஆதரவு அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அண்ணன் முகத்தை பார்த்தால் போதும். இன்னைக்கு எத்தனை பேர் ஏறலாம் பேசுறான், எத்தனை பேர் குறை சொல்றான். சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமா என்கின்ற ஒற்றை முகத்தை பார்த்தால் போதும், அந்த மக்கள் வந்து வேறு எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படியே வாக்கு அண்ணன் திருமாவுக்கு தான் போடுவார்கள். ஆக இப்படி ஒரு சூழல் இருந்தும் கூட மூவாயிரம் வாக்கு வித்தியாசம் என்றால் இதெல்லாம் வந்து ஆய்வு, அந்த மிஷினை பூரா ஆய்வு பண்ணோம்னா கண்டுபிடிச்சுக்கலாம் என்னுடைய பார்வையில். இப்போ இந்த அது அதை இதை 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 வந்து நம்ம சரி பண்ணிடலாம்.
அதான் இந்தியா. அதான்.
அதனால தான் இந்திய கூட்டணி இதன் மூலமாக வெற்றி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அதிகமான போலரைசேஷன் ஆகணும்.
ம்.
அவங்க அந்த கணிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கணிச்சதை காட்டில் மக்கள் வந்து இவங்க வேண்டும் என்று ஒரு பத்து பர்சன்ட் கூடுதலாக வா வாக்கு போட்டால் இந்த பத்து பர்சன்ட்டை அடி பண்ணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது நடைமுறைக்கு சாத்தியமா என்கின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல என்ன உங்களுக்கும் விளம்பும், எங்க நமக்கும் விளம்பும். அதற்கு சாத்தியக்கூறான விஷயங்கள் இருக்கிறது. அதற்கு சில கருத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக வந்து அண்ணன் திருமா வைத்த கோரிக்கையாக இருக்கட்டும், அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்றைய சட்டமன்ற ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து காட்டு மன்னார்குடியில் வந்து அண்ணன் துரை ரவிக்குமார் வெற்றி பெற்றார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்பொழுது வெற்றி பெற்ற அண்ணன் ரவிக்குமார் சட்டமன்ற உறுப்பினர் அந்த டைம்ல இருந்தாலும் சரி, இன்னைக்கு கூடிய அண்ணன் சிந்தனை செல்வனாக இருந்தாலும் சரி, இவங்கள் வைக்கின்ற கோரிக்கை இன்னைக்கு நடைமுறையில் ஒவ்வொன்றும் நடந்திருக்கிறது. இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி. எழுச்சித்தலைவர் அண்ணன் திருமா வைத்த கோரிக்கை தான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு என்சிஇஆர்டி அப்படின்ற புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்களில் வந்து அம்பேத்கரை கொச்சைப்படுத்துவதாக நத்தையில வந்து நேரு உட்கார்ந்திருப்பார், சவுக்கால் அம்பேத்கரை போல ஒரு சித்திரம் இருந்தது. இதை நாடாளுமன்றத்தில் ஒரு நாள் இதை எல்லா எல்லா நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் கொடுத்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் இந்த மாதிரி கொச்சைப்படுத்துவதா என்று உடனே அப்புறப்படுத்தினாங்க. அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி, அன்றைக்கு கபில் சிபல் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார், அதை அப்புறப்படுத்தினாங்க. ஏன்னா தலைவர் வைத்த கோரிக்கை அப்படியே அப்புறப்படுத்தப்பட்டது. அதற்கு போன ஆண்டு கடந்த ஆண்டு வந்து அம்பேத்கர் சிலையை வந்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் வைக்கணும் அப்படின்றத கோரிக்கை வைத்தார் அண்ணன் திருமா. இன்றைக்கு பிஜேபி அரசு தான் சனாதன அரசாக இருந்தாலும் கூட அண்ணன் திருமா வைத்த கோரிக்கையை ஏற்று இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை வந்து உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து ஓபிசி இடஒதுக்கீடு நமக்கு தெரியும் மருத்துவ படிப்பில், அது அண்ணன் திருமா வைத்த கோரிக்கை, அதுவும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து தமிழகத்தில் வந்து பார்த்தோம்னா சுங்கச்சாவடின்னு சொல்லணும் இல்லையா, டோல்கேட்டில் வந்து பார்த்தோம்னா இவ்வளவு இடைவெளி வேணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நாங்கள் வந்து டாக்ஸ் ஆக்சுவலாக வந்து காரு கட்டுறோம், எல்லாத்துக்குமே ரோட் டாக்ஸ் வாங்கும்போதே கட்டிடுறோம். இருப்பினும் நீங்கள் சுங்கவரியை மெயின்டைன் பண்ணுறது கேட்குறீங்க, ஆனால் இந்த இடைவெளி வேண்டும் என்று அண்ணன் திருமா வைத்த கோரிக்கை அதை உடனே ஒரு சுங்க சுங்கச்சாவடியை தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டது. ஏனென்றால் அண்ணன் திருமா வைத்த கோரிக்கை ஒவ்வொன்றுமே அங்கேயும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. பிஜேபி அரசாக இருந்தாலும் நடை கேட்டு அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். தமிழகத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அண்ணன் துரை ரவிக்குமார் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். அதாவது வந்து இங்கே டிப்ரெஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தோம்னா பல்வேறு வறுமையில் இருக்கிறாங்க, பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி பல்வேறு நலவாரியம் உருவாக்குவதற்கு அவர் அவர் தான் கோரிக்கை வைக்கிறார். அப்போ தான் வந்து நரிக்குறவர்களுக்கு நலவாரியம் உருவாக்கப்பட்டது. அப்போ தான் நாட்டுப்புற கலைஞர்கள், நம்ம வந்து கராட்டா கரகாட்டம் ஆடுறவங்க இருக்கட்டும், தப்படிக்கிறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி மயிலாட்டம், மாடாட்டம் இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நலவாரியம் உருக்க உருவாக்க வேண்டும், வைக்க வேண்டும், அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை பாதுகாப்பிற்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்த ஒரு கட்சி, ஒரு இந்த விடுதலை சிறுத்தை கட்சி, அண்ணன் துரை ரவிக்குமார் தான் அந்த கோரிக்கை வைக்கிறார். இதன் அடிப்படையில் தலைவர் கலைஞர் உடனே அதை ஏற்று நாட்டுப்புற கலைஞர் நலவாரியம், அதுக்கடுத்து நரிக்குறவர் நலவாரியம், அதுக்கடுத்து குடிசையெல்லாம் இருக்கு இல்லையா, குடிசையெல்லாம் நீங்கள் காங்கிரீட் வீடா கட்டணும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் குடிசை மாற்று நலவாரியம், வீட்டு வசதி நலவாரியம் என்கின்ற நலவாரியத்தை உருவாக்க காரணமாக இருந்தவர், கோரிக்கை வைத்தவர் அண்ணன் துரை ரவிக்குமார் அவர்கள். அதே மாதிரி வந்து இன்றைக்கு அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை, பல்வேறு கோரிக்கைகள் வைத்தார்கள். குறிப்பாக வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு பார்த்தோம்னா சம்பளம் வந்து ரொம்ப, அதாவது கான்ட்ராக்ட் பேஸில் வேலை பார்த்தாலும் கூட மிக குறைவாக வழங்கப்பட்டது. ஆனால் அண்ணன் சிந்தனை செல்வன் வந்து சட்டத்தை எடுத்து இவ்வளவு சேலரி வழங்கணும் அப்படின்றத வந்து ஆர்டிக்கல் படி பேசி இவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு கூடுதலான சம்பளம் வழங்கப்படுகிறது, ஊதியம் வழங்கப்படுகிறது என்றால் கான்ட்ராக்ட் பேஸில் அந்த சரியான ஊதியம் வழங்கப்படுவதற்கு காரணம் அண்ணன் சிந்தனை செல்வன் வந்து சட்டமன்றத்தில் வைத்த கோரிக்கை நடைமுறையில் சாத்தியம். அதே வேளையில் இன்னொன்று வந்து தலித்து கிறிஸ்தவர்களுக்காக இல்லையா, இவர்களை வந்து இவர்களுக்கும் இடஒதுக்கீடு பட்டியல் வகுப்பில் சேர்த்து இடஒதுக்கீடு தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை இந்தியாவிலே எங்கு வைத்தாலும் இங்கே கோரிக்கை வைத்த வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்குரிய மாண்பு தமிழக முதலமைச்சர் அதையும் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். ஆக விடுதலை சிறுத்தைகள் வைக்கக்கூடிய அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இவர்கள் வைக்கின்ற கோரிக்கை நடைமுறைப்படுத்தப்படுகிறது தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும். ஆக அந்த அடிப்படையில் அண்ணன் திருமா வைத்திருக்கின்ற கோரிக்கை இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் எங்கேயோ ஒரு ஓரத்தில் வைக்கிறார் என்று எண்ணிவிடக்கூடாது. எழுச்சி தலைவரை உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. திமுக இன்றைக்கு இந்தியா அளவில் இருக்கலாம், காங்கிரஸ் இந்தியா லெவலில் இருக்கலாம், பிஜேபி இந்தியா லெவலில் இருக்கலாம், அதே மாதிரி வந்து கம்யூனிஸ்ட் கட்சி உலக அளவில் இருக்கிறது, மற்ற இயக்கங்கள் எல்லாம் இந்தியா அளவில் இருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தை என்கின்ற அமைப்பு வந்து இந்தியாவை தாண்டி தமிழர்கள், உலக தமிழர் எங்கெல்லாம் வாழுகிறார்களோ அங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிகள் பறக்கிறது, பேனர் வைக்கப்படுகிறது, அமெரிக்காவில் வைக்கப்படுகிறது, இப்படி பல்வேறு நாடுகளில் இருக்கிறது. ஆக அதன் அடிப்படையில் அண்ணன் திருமா வைத்திருக்கின்ற இந்த கோரிக்கை கண்டிப்பாக வருகின்ற தேர்தலில் நடைமுறைப்படுத்துவார்கள். அதற்கான வியூவும் அண்ணன் திருமா வகுப்பார் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி சார். நன்றி சார். பல்வேறு தகவல் சொன்னீங்க, மிக்க நன்றி.
சரிங்க.